அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி வந்து இந்த பலஸ்தீனில் நடக்கிற அந்த போர் சம்மந்தமாக. இப்போ அந்த போரில் நடக்கிற அந்த பிரச்சனையை வந்து பெரும்பாலும் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் செய்கின்ற அந்த அட்டூழியத்தினால வந்து நம்ம அதை எதிர்த்து பிரச்சாரம் அதிகமாக குனூத்து நாசெல்லாம் ஓதிட்டு வரோம். இது அல்லாத எந்த ஒரு ஜமாத்தும் எந்த ஒரு முஸ்லீம் அமைப்பும் எடுக்காத ஒரு முயற்சி என்னென்னா, பொருளாதார ரீதியாக வந்து இந்த யூதர்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியும் தராத மாதிரி நம்ம பார்க்க முடியல. அதாவது மற்ற மற்ற நாடுகள் எடுத்தாலும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழக முஸ்லீம்கள் எடுத்து பார்த்தால் அது ஆக குறைவாக தான் இருக்குது. இஸ்ரேலுடைய ப்ராடக்ட், இஸ்ரேலில் உற்பத்தி செய்கிற அந்த உற்பத்தி பொருட்களை அது ஏன் நம்ம வந்து தடுத்து கொள்ளக்கூடாது? நம்ம ஏன் ஒரு பெரிதாக ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது? அவர்கள் இருக்கிற எல்லா பொருட்களும் இருக்குது, பேஸ்ட்லேருந்து A to Z எல்லா பொருட்களும் இருக்குது. அது இயன்ற அளவுக்கு முஸ்லீம் சமுதாயம் தடுத்தால மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி தரலாம். அதற்கு மாற்று வழியாக இருக்குது. நம்ம என்ன விளங்குறோம்னா, இந்த பேஸ்ட்டை விட்டுட்டா வேறு பேஸ்ட்டை இல்லைன்னு நம்ம விளங்கி இருக்கிறோம். இந்த ஒரு பானத்தை விட்டால் வேறு பானம் இல்லைன்னு நினைக்கிறோம். அதுக்கு மாற்று வழி எவ்வளவோ நம்ம தமிழகத்தில் நம்ம இந்தியாலாம் இருக்குது. இப்போ இது போல ஒரு விநியோகத்தை எடுத்தால் கண்டிப்பாக ஒரு பொருளாதார நெருக்கடி தரலாமா இல்லைங்களா? இது சம்பந்தமாக நாம் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஜமாத்தும் எந்த ஒரு அமைப்பும் ஒரு முயற்சி எடுக்கல. நம் ஜமாத்தின் சார்பாக இந்த ஒரு முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா?
சகோதரர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்பது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இஸ்ரேலிய அந்த பயங்கரவாதிகள் பாலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து வருகிறார்கள். இந்த அநியாயத்திற்கு எதிராக, அநியாயமாக மக்கள் கொல்லப்படுவதற்கு எதிராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அடிப்படையில் குனூத்து நாசிலா என்ற பிரார்த்தனையை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் செய்து வருகிறோம். அது இறைவன் புறத்திலிருந்து நாம் அந்த அநியாயக்காரர்களுக்கு கேட்கக்கூடிய சாபமாக இருந்தாலும், உலகம் சார்ந்த அடிப்படையில் இஸ்ரேலிய தயாரிப்புகளை நாம் புறக்கணிக்கலாமே. ஏனென்றால் இன்றைக்கு இஸ்ரேலிய அந்த பயங்கரவாதிகள் பாலஸ்தீன மக்கள் மீது தொடுக்கக்கூடிய அந்த யுத்தம், அநியாயமாக கொன்று குவிக்கப்படக்கூடிய அந்த மக்கள், அதற்கான ஆயுத தளவாடங்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களினுடைய ஒரு வகையில அந்த பங்கு அவர்களுக்கு போய் சேருதுதானே. அப்ப அதை புறக்கணிக்கணும், இஸ்ரேலிய தயாரிப்புகளை நாம் புறக்கணிக்கணும், பயன்படுத்தக்கூடாது என்று நாம் முடிவெடுத்தால் என்ன, அதை நம்முடைய JAMAAth அறிவித்து அதை செயல்படுத்தினால் என்ன என்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறான். இந்த கேள்வி என்பது இப்போது நேற்று வந்த கேள்வி கிடையாது. இதற்கு முன்பு பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை வரும்பொழுதும் கூட இது சம்பந்தமான கேள்விகள் மக்கள் மத்தியிலிருந்து முன்வைக்கப்பட்டது. அப்ப இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலினுடைய அந்த தாக்குதல்கள், அதற்காக அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்கள், அதனுடைய உற்பத்தி என்பது நாம பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள், இஸ்ரேலுடைய நாட்டினுடைய பொருட்கள், அதன் மூலமாகத்தான் அந்த இஸ்ரேலுடைய அந்த நாட்டிற்கு அவர்கள் பொருளாதாரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த பொருளாதாரம் மூலமாகத்தான் அந்த ஆயுதங்களை தயாரித்து அதன் மூலம் பாலஸ்தீன மக்களை அநியாயமாக கொலை செய்கிறார்கள் என்று இருந்தால், நாம பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் நேரடியாக அதற்கு தொடர்பாகிறது என்று இருந்தால் கண்டிப்பாக நாம் அதை தவிர்க்கத்தான் வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் அதிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய வருவாய் நேரடியாக அந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகளால் ஆயுதங்கள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுது. அந்த பணத்தை கொண்டு தான் அந்த ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு அநியாயமாக மக்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள் என்று இருந்தால் கண்டிப்பாக அந்த பொருட்களை நாம் பயன்படுத்த கூடாது என்று சொல்வதில் எந்த விதமான தயக்கமும் நமக்கு இல்லை. ஆனால் நிதர்சனமாக நீங்கள் எடுத்து பார்த்தால் இன்றைக்கு இந்தியாவில் நாம் வாழுகிறோம். இந்தியாவில் வாழக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருட்கள், அது பேஸ்டா இருக்கலாம், சோப்பா இருக்கலாம், ஷாம்புவா இருக்கலாம், அல்லது பெர்ஃப்யூமா இருக்கலாம், நம்ம சாப்பிடக்கூடிய குளிர்பானங்களாக இருக்கலாம், இதுவெல்லாம் இஸ்ரேலிய பொருட்கள் என்று மக்களுக்கு மத்தியில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம குடிக்கிற கொக்கோ கோலாவாக இருக்கட்டும், பெப்சியா இருக்கட்டும், இன்னும் பிற பேஸ்டுகளா இருக்கட்டும், இதுவெல்லாம் இஸ்ரேலுடைய தயாரிப்பு என்று மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. வாட்ஸ்அப்ல, சமூக வலைதளங்கள்ல பரப்பி விடப்படக்கூடிய தகவலாக இருக்கிறது. அந்த தகவல்களை வைத்துக் கொண்டு தான் இது போன்ற கேள்விகள் எல்லாம் எழுவதை நாம் பார்க்கிறோம். ஆனா நீங்க நிதர்சனமா பாத்தீங்கன்னா இந்தியாவுல இஸ்ரேலினுடைய அந்த உற்பத்தி, இந்தியா இஸ்ரேலிடமிருந்து இறக்குமதி செய்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதாவது இஸ்ரேல் என்ற நாடு இந்தியாவிலே தளமிட்டு தன்னுடைய தொழிற்சாலைகளை வைத்து இங்கிருந்து தயாரித்துக் கொள்ளக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் எந்த மாதிரியான பொருட்களா இருக்கு? நம்ம பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட், நம்ம குடிக்கக்கூடிய குளிர்பானங்கள், இது போன்ற பொருட்களாக இருக்குதான்னு கேட்டா கிடையாது. இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான அந்த பொருளாதாரத்தினுடைய உற்பத்தி திறனாக இருப்பது என்பது 2022 உடைய அந்த புள்ளி விவரப்படி இஸ்ரேல் என்ற நாடு அது தன்னுடைய உற்பத்தியாக தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்குண்டான மெயின் சோர்ஸாக முதல் ஆதாயமாக எதை வச்சிருக்குதுன்னு சொன்னா அந்த ரத்தினங்கள், டைமண்டு, இது மாதிரியான பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். அது மாதிரி எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட் இருக்குல்ல, நம்ம ஃபேனா இருக்கட்டும், சுவிட்சா இருக்கட்டும், இது மாதிரி வயரா இருக்கட்டும், இது போன்ற எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்டுகளை அதிகமா என்ன செய்யறாங்கன்னா உற்பத்தி பண்றாங்க.
மூணாவதாக அவர்கள் அதிகம் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் என்னன்னு சொன்னா உரங்கள், ஃபெர்டிலைசர்ஸ், உரங்களை வந்து அதிகமா உற்பத்தி பண்றாங்க. அது மாதிரி மினரல் ஆயில், இது போன்றவைகள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். டயாலிசிஸ் பண்றதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும். கார்டியாலஜி, ஹார்ட் சம்பந்தமானதை பார்ப்பதற்கு ECG போன்ற எக்யூப்மெண்ட் இருக்கும். இப்படி மருத்துவத்துறையில் பயன்படுத்தக்கூடிய மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கான தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடிய உபகரணங்கள் இருக்கும். இது மாதிரியான உபகரணங்கள் அவங்க தயாரிக்கிறாங்க. அது மாதிரி நியூக்ளியர் அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட ரியாக்டர்களா இருக்கட்டும், அது மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள், ஆயுத தளவாடங்கள், ஆயுத பொருட்கள், துப்பாக்கி, இது மாதிரியான அந்த ஆயுதங்களுக்கு செய்யக்கூடிய அந்த மூலப்பொருட்கள், இதையெல்லாம் தான் இஸ்ரேல் என்று அநியாயமாக உருவாக்கி கொண்ட அந்த நாடு என்பது உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அவர்களுடைய மெயின் சோர்ஸ், பொருளாதாரத்தினுடைய அடிப்படை அம்சம் என்னன்னா இதுதான். இதை வச்சுதான் அவருடைய உற்பத்திகள் உலக நாடுகள்ல இருக்கிறது. இந்தியாவுல மட்டும் இல்லை, உலக நாடுகள் அளவுல அவருடைய மெயின் கவனம், அவருடைய அந்த உற்பத்தி திறன், அவருடைய வணிக முறை எதுனா இதுதான். ஆயிலு, மினரலு, தொழில்நுட்பம், எக்யூப்மெண்ட்டு, இது போன்ற விஷயங்களில் தான் அவங்க கவனம் செலுத்துறாங்க. இதைத்தான் அவங்க உற்பத்தி செய்யறாங்க, பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யறாங்க. நாம நினைத்து கொண்டிருப்பதை போன்று அல்லது சமூக வலைதளங்களில் பரப்பிவிடப்படுவதை போன்று கொக்கோ கோலாவா இருக்கட்டும், பெப்சியா இருக்கட்டும், பேஸ்டா இருக்கட்டும், இந்த ஷாம்புவா இருக்கட்டும், இதெல்லாம் இஸ்ரேலுடைய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று பரப்புறாங்கல்ல, அந்த பொருட்கள் எதுவுமே இஸ்ரேலிலிருந்து தயாரிக்கப்படுவது அல்ல. இஸ்ரேலுடைய நாட்டுக்கு சொந்தமானதும் கிடையாது, அந்த அரசாங்கத்திற்கு சொந்தமானதும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு சொந்தமானதும் கிடையாது. அப்ப ஏன் இது போன்ற பொருட்களை எல்லாம் புறக்கணிக்கும்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இது போன்ற பொருட்கள் எல்லாமே இன்றைக்கு பரவலாக நாம் பயன்படுத்தக்கூடிய, நம்ம பாப்புலரா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய பல பிராண்டுகள், குளிர்பானங்களா இருக்கட்டும், பேஸ்ட், ஷாம்பு, எதுவா இருந்தாலும் அவைகள் அனைத்திலும் 100க்கு 80-90% நிறுவனங்கள் அமெரிக்காவை சார்ந்ததாக இருக்கிறது. இங்க கொக்கோ கோலான்னு சொல்றோம், அது அமெரிக்க நிறுவனம் தான். பெப்சியா இருக்கட்டும், அது அமெரிக்க நிறுவனம் தான். இப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களினுடைய பிரபலியமான அந்த பிராண்டுகள் எல்லாமே அமெரிக்காவினுடைய நாட்டை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. இஸ்ரேல் என்ற நாட்டிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவது கிடையாது, அந்த நாட்டுக்கு சொந்தமானதும் கிடையாது. அப்ப அவங்களுக்கு சொந்தமானது இல்லை, அவர்களுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கும் பொழுது எதுக்கு நாம அந்த பொருட்களை வந்து புறக்கணிக்கணும்னு சொல்லணும்? அப்படி புறக்கணிப்பதனால் அவர்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டா 100ல 1% கூட பாதிப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்படி இவர்கள் பட்டியல் போடக்கூடிய அத்தனை நிறுவனங்களுமே பெரும்பாலும் அமெரிக்கா அல்லது வேறு பிற நாடுகளை, பிரிட்டிஷ், UK போன்ற நாடுகளை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. இங்க என்ன பிரச்சனைனா, இவர்கள் நேரடியாக இஸ்ரேலுடைய உற்பத்தியிலிருந்து இல்லை என்றாலும், இஸ்ரேலுடைய நாட்டுக்கு அது சொந்தமாக இல்லை என்றாலும், அவர்களுக்கு இந்த போன்ற அமெரிக்க நாடுகள், பிரிட்டிஷா இருக்கட்டும், யூகேவா இருக்கட்டும், இது போன்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறது.
இஸ்ரேலிற்கு ஆதரவாக நிற்கிறது. அமெரிக்க அரசாங்கம் பல பில்லியன் டாலர் கணக்கிலான பணத்தை கொண்டு போய் இஸ்ரேலுக்கு கொடுக்குறான். எதுக்கு? ஆயுதத்தை இறக்கு, மக்களை கொல்லு. பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயுதத்தை அனுப்புறான், நீ வந்து பணத்தை கொடுக்குறான், இதை வச்சு நீ ஆயுதத்தை வச்சு மக்களை அழின்னு கொடுக்குறான். அப்ப இந்த பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியில வாட்ஸ்அப்ல சமூக வலைதளங்களை பரப்பி விடப்படுவதற்கு காரணம் என்னன்னா, இது இஸ்ரேலுடைய தயாரிப்பு என்பதற்காக இல்லை. இஸ்ரேலுடைய தயாரிப்பு அது கிடையவும் கிடையாது. அது அமெரிக்க நாட்டினுடைய தயாரிப்பாக இருந்தாலும் இன்றைய சூழலில் அந்த இஸ்ரேலுக்கு பக்கபலமாக நிற்பது யார்? அந்த இஸ்ரேலுக்கு பொருள் உதவி செய்து வருவது யார்? அந்த இஸ்ரேலுக்கு பல்வேறு ஆயுத தளவாடங்களை கொடுத்து அந்த அந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கு உறுதுணையாக இருப்பது யாருன்னு கேட்டால் அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகள் தான். இப்ப இந்த நாட்டை சார்ந்த பொருட்கள் தான் இந்த கொக்கோ கோலா, பெப்சி இது போன்ற பொருட்கள் எல்லாம். அதனால தான் சமூக வலைதளங்கள்ல அமெரிக்காவில இருந்தானே காசு போகுது, அமெரிக்காவுக்கு காசு எங்க இருந்து போகுது? இது பெப்சி, கொக்கோ கோலா இது மாதிரியான கம்பெனிகள் மக்கள் வாங்குறதுனால தானே போகுது. இப்ப நம்ம வாங்கினோம்னா தானே அவனுக்கு காசு போகும், அவனுக்கு காசு போனாதானே அவன் இஸ்ரேலுக்கு கொடுப்பான். இப்ப யாரும் வாங்காதீங்க, புறக்கணிங்க என்று சொல்றாங்க. இது வந்து அடிப்படையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமா, அறிவார்ந்த ஒரு முடிவான்னு கேட்டா அது அந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த முடிவாக நமக்கு தெரியும். ஏன்? இவர்கள் பட்டியல் போடக்கூடிய எந்த நிறுவனமா இருந்தாலும், பெப்சியா இருக்கட்டும், கோகோ, எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் நேரடியாக கொண்டு போய் இந்த மாதிரி நாங்க இத்தனை கோடி வச்சிருக்கிறோம், இத்தனை கோடியை நாங்க அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு தர்றோம், நீங்க என்ன செய்யுங்க, இந்த பணத்தை நீங்க வந்து இஸ்ரேலுக்கு கொடுங்க, ஆயுத உதவி செய்யுங்கன்னு சொல்லுவது கிடையாது. எந்த நிறுவனங்களும் அப்படி செய்வது கிடையாது. சில நிறுவனங்கள் அறிவிக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு வந்து நாங்க வந்து உணவுகளை கொடுப்போம். சமீபத்துல மெக்டொனால்டு என்று சொல்லக்கூடிய ஒரு பர்கரு இறைச்சி விற்கக்கூடிய ஒரு நிறுவனம், அது நாங்க எத்தனையோ மில்லியன் கணக்கான டாலர்களை வந்து இஸ்ரேலுக்கு நாங்க செய்வோம், கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே மக்களுக்கு மத்தியில பெரிய கொந்தளிப்பு. ஏன்னா அந்த மெக்டொனால்டு என்று சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள்ல பரவலான பல கிளைகளை வைத்திருக்கிறது. அங்க பிரான்ச் வச்சு அங்க கடை நடத்திக்கிட்டு இருக்கான். இப்ப மக்களுக்கு மத்தியில எதிர்ப்பு வரவும் உடனே நான் $2 பில்லியன் வந்து பாலஸ்தீனத்துக்கு கொடுக்குறேன், நிவாரண உதவியா கொடுக்குறேன்னு அறிவிக்கிறான். இது மாதிரி மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்குடைய பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நாங்க வந்து உணவு கொடுக்கிறோம், அவங்களுக்கு உடை கொடுக்கிறோம், மருத்துவ வசதி கொடுக்கிறோம், இப்படி சில நிறுவனங்கள் அறிவிக்கலாம். ஆனால் நேரடியாக இந்த போர்ல நாங்க பங்கெடுத்திருக்கிறோம், எங்களுடைய நிறுவனத்திலிருந்து இத்தனை பங்கை நாங்க அரசாங்கத்துக்கு தர்றோம், நீங்க அவங்களுக்கு கொடுங்க என்று எந்த நிறுவனமும் அறிவிப்பதும் இல்லை, அறிவித்ததும் இல்லை. அப்ப என்ன விஷயம்னு சொன்னா, அந்த அரசாங்கங்கள் அந்த பணத்தை அந்த இஸ்ரேல் என்ற அந்த அநியாய நாட்டுக்கு கொடுப்பது என்பது மக்களுடைய வரி பணத்துல இருந்துதான். எந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருந்துலாம் வாங்கி கொடுக்கறது இல்லை. மக்களுடைய வரி பணத்திலிருந்து அரசாங்கத்திற்கு பெறப்பட்ட தொகையை தான் தன்னுடைய நாட்டின் இராணுவ தளவாடங்களுக்கு, இராணுவ நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கி வச்சிருக்கிறான். தன்னுடைய நட்பு நாடுகளுக்கு ஏதேனும் உதவின்னு வந்தா, பாதிப்புன்னு வந்தா அவனுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்கிறான். அப்படி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு போய் தான் அவன் அந்த இஸ்ரேலுங்கிற பயங்கரவாதிக்கு கொடுக்கிறான். நம்ம பெப்சியே குடிக்கல, கொக்கோ கோலாவே குடிக்கல, அமெரிக்க நிறுவனம் அனைத்தையும் நாம் புறக்கணிப்போம் என்று இருந்தாலும் அங்க உள்ள மக்களுடைய வரிப்பணம், அதனால் பெறப்படக்கூடிய தொகை, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பங்கு அங்க போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம குடிக்கல, நம்ம இதை வந்து நிறுத்திக்குவோம் நம்ம முடிவெடுத்தாலும் அதனால எந்த விதமான மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டா ஏற்பட போவது இல்லை. அதுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டா அப்படியான எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவது கிடையாது. அப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அந்தந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் ஒரு பகுதி அந்த இஸ்ரேலுடைய அந்த இராணுவ தளவாடங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, நாம கொடுக்கக்கூடிய பங்கீடுகள் அதுல எங்க இருக்கு? நாம கொடுக்கக்கூடிய பங்கீடுகள்ங்கிறது 100ல 10% கூட வராது. அதனாலதான் இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அமெரிக்காவா இருக்கட்டும், பிரிட்டிஷா இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு போராட்டத்தை குதிக்கிறாங்க. இங்கேயும் 1000 பிரச்சனை போயிட்டு இருக்கு, வேலை இல்லாம மக்கள் திண்டாடிட்டு இருக்கிறான், பொருளாதார நெருக்கடி இருக்கு. நீ போய் எதுக்கு மக்களை அநியாயமா கொன்றொழிப்பதற்கு லட்ச லட்சமா எங்க வரி பணத்தை கொடுக்குற என்று அந்தந்த நாட்டு மக்கள் அந்தந்த நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக வீதியில இறங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்பது அது இஸ்ரேலிய பொருட்கள் கிடையாது. இஸ்ரேலுடைய பங்களிப்பு என்பது இந்தியாவுல மருத்துவத்துறையில் இருக்கிறது, உரம் சார்ந்த துறையில் இருக்குது, அது மாதிரி டை, சட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய டை கலர்ல இருக்குது. இது மாதிரியான இராணுவ பயன்பாட்டு பொருட்கள்ல தான் உங்களுடைய தயாரிப்பு இருக்கே தவிர்த்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் இல்லை. ஒன்று. அதே நேரத்தில் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நாட்டினுடைய பொருட்களை நம்ம பயன்படுத்தினாலும் அந்த பொருட்களினுடைய அந்த வருவாய் என்பது அந்த முதலாளிகள் நேரடியாக இந்த அரசாங்கத்துக்கு எங்களுடைய பங்களிப்பா இதை வச்சுக்கிங்கன்னு சொல்றது கிடையாது. ஒவ்வொரு நாட்டு அந்த நாட்டுடைய ஒவ்வொரு குடிமகன்கிட்ட இருந்தும் அந்த வரிப்பணம் எடுக்கப்படுவதை போன்று அந்த நிறுவனங்களிடம் இருந்தும் அந்த வரிப்பணம் பெறப்பட்டு அதன் மூலமாகத்தான் என்ன செய்வாங்க, அந்த அரசாங்கத்தை நடத்துவாங்க, அந்த அரசாங்கத்துடைய தொகையை கொடுப்பாங்க. அந்த நிறுவனத்தினுடைய பணம் கிடைக்கலன்னா வேறு வகையில அந்த சோர்ஸை தேடுவோம். அப்ப இந்த வகையில நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இந்த பொருட்களை எல்லாம் புறக்கணிப்போம் என்று நாம் இறங்க ஆரம்பித்தால் நம்ம எதை தான் பயன்படுத்த முடியும்? சாப்பிட்ற அரிசி நம்ம சாப்பிட முடியாது. ஏன்? நாம சாப்பிட்றதுக்கான அந்த அரிசியை உற்பத்தி செய்வதற்கான பல டன் கணக்கிலான உற்பத்தி செய்வதற்குண்டான அந்த உரங்கள் எல்லாம் இஸ்ரேல்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுது. இப்ப அரிசி சாப்பிடலாமா? சோறே சாப்பிடக்கூடாது, எல்லாம் கோதுமை விளைச்சல் தானே, அங்கேயும் உரம் தேவைப்படுது. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எல்லாரும் நோன்பு வைங்க சொல்லிடலாமா? அப்ப அதற்கு சாத்தியமே இல்லை. சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிற காரணத்தினால இதை நம்ம வந்து இதற்குன்னு நம்ம மெனக்கிட தேவையில்லை, இதை நம்ம வந்து பொருட்படுத்த தேவையில்லை. இல்லை இல்லை, இது நேரடியாகத்தான் பங்காற்றுவாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய அந்த பொருளாதாரம் நேரடியாக பங்காற்றுகிறது. நம்ம இதை தவிர்ப்போம்னு சொன்னா இது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இருந்தால் கண்டிப்பா அந்த வழிமுறையை நம்ம கையில் எடுக்கணும், கண்டிப்பா நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதனால நமக்கு இழப்புகள் வந்தாலும் சரி, நம்ம எதை வந்து புறக்கணிக்க வேண்டிய தியாகம் செய்ய வேண்டிய நிலை வந்தாலும் சரி, அதை நம்ம கையில் எடுத்து தான் ஆகணும். ஆனால் இப்படி செய்யப்படக்கூடிய இந்த பிரச்சாரங்கள்னால எந்த விதத்திலும் அரசாங்கம் வந்து பின்வாங்க போறது இல்லை. இது அந்த அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த முதலாளிகளுக்கு வேணா நட்டமாகலாம், அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் வேணா குறையலாம், அவங்களுடைய லாபம் வேணா குறையலாமா ஒழிய மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து எடுக்கக்கூடிய காசை வச்சு அந்த அமெரிக்கா அல்லது அது போன்ற நாடுகள் அந்த இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உதவியை கொடுத்து கொண்டு தான் இருப்பான். அதுல எந்த விதமான மாற்றம் வரப்போறது இல்லை. அப்ப இது போன்ற நிறுவனங்களிலிருந்து பெறப்படக்கூடிய வரித்தொகைங்கிறது ஒரு 5% தான் இருக்கும். இதுல என்ன மாற்றம் வந்துட முடியும்? அப்ப இதுல எந்த விதமான மாற்றம் வரப்போவது இல்லை என்ற காரணத்தினால இந்த மாதிரியான பொருட்களை புறக்கணிப்பது என்பது நேரடியாக இஸ்ரேலை தாக்குவதாக, இஸ்ரேலுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துவதாக இருக்காது என்ற காரணத்தினால தான் கடந்த காலங்களோட நம்ம அறிவிச்சிருந்தோம். இது மாதிரி வந்து அமெரிக்க பொருட்களை நம்ம புறக்கணிக்கணும்னு நம்ம அறிவிச்சிருக்கோம். அமெரிக்காவினுடைய நேரடி தொடர்புடைய அமெரிக்க பொருட்களை நாம் புறக்கணிக்கணும் என்று நாம வந்து எடுத்து அதை அறிவிச்சு அதை செயல்படுத்தியும் கூட அதனால பெரிய பாதிப்பு வந்துச்சான்னு கேட்டால் கிடையாது, அதனால பெரிய விளைவுகள் வந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. ரசூலுல்லாவை வந்து சித்தரித்து கேவலமாக திரைப்படம் எடுத்தான். அந்த திரைப்படம் எடுத்ததுக்கு எதிராக நம்ம என்ன செஞ்சோம்? கடுமையான முறையில போராடணும். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் அமெரிக்க பொருட்களை புறக்கணிப்போம் என்றெல்லாம் அறிவிச்சு அதற்கு மாற்று வழிகளெல்லாம் நம்ம பேசணும். ஆனா நடைமுறை சாத்தியத்திற்கு அது உகந்ததா இருக்குமான்னு பார்த்தா அது உகந்ததா இல்லை. அது அந்த நிறுவனங்களை நம்ம புறக்கணிச்சாலும் அது அந்த முதலாளிகளுக்கு பாதிப்பாக இருக்குமே ஒழிய அரசாங்கத்தை அந்த ஆட்டம் காணக்கூடிய வகையில அது இருக்காது என்பதை உணர்ந்ததுதான் அடுத்தடுத்த காலங்களில் இது போன்ற அறிவிப்புகள் நம்முடைய ஜமாத்தின் சார்பில் வெளியிடப்படுவது இல்லை. இது போன்ற இந்த அறிவிப்புகள், இந்த புறக்கணிப்புகள் என்பது நேரடியாக அந்த நாட்டினுடைய அந்த நடவடிக்கைகளை வந்து எந்த விதத்திலும் மாற்றி அமைக்காது. இல்லை இல்லை நாங்கள் புறக்கணித்துத்தான் ஆக வேண்டும் என்று வந்து சொன்னால் நம்ம புறக்கணிக்க வேண்டிய விஷயங்கள் என்று பட்டியல் போட்டால் நிறைய விஷயங்களை நம்ம புறக்கணிக்க வேண்டியது வரும். அப்படி புறக்கணிப்பதனால எந்த விதமான பலனும் இல்லை என்ற காரணத்தினால தான் இதை ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து மக்களுக்கு நாம இதை வலியுறுத்தி சொல்வது இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் வழிகாட்டி தந்த குனுத்து நாசிலா என்ற அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைப்போம், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற அடிப்படையில் தான் நம்ம தொடர்ச்சியாக இந்த குனுத்து நாசிலா என்ற இந்த பிரார்த்தனையை நம்ம கேட்கணும்னு சொல்றோம். இது போன்ற இந்த மார்க்கம் வழிகாட்டி தந்த இந்த யுக்திகளை, நடைமுறைகளை, பிரார்த்தனைகளை நம்ம முன்னெடுப்பதே ஆக சிறந்தது. நம்ம உலகம் சார்ந்த ரீதியில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இருந்தால் நம்ம கண்டிப்பா செய்யணும். ஆனா அது மாதிரியான தாக்கத்தை இது ஏற்படுத்த போவது இல்லை. நம்ம என்னதான் புறக்கணிச்சாலும் இந்த போர் வந்து அவங்களாம் நிறுத்தணும் என்று முடிவு செய்தாலே ஒழிய நாம் புறக்கணிப்பதனால் நிற்கப் போவது இல்லை என்ற உண்மையை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இதற்கான கேள்வி பதிலாக இதை சொல்லிக் கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.